வணக்கம் நேயர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜோதிட சாஸ்திரம் கேவி அஸ்ட்ரோ சேனல். தலைப்புக்கு போறதுக்கு முன்னாடி நம் சேனலை முதல் முதலா பாக்குறீங்கன்னா அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்பதான் அடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். வாங்க டாபிக் உள்ள போகலாம். இன்றைய தலைப்பு எட்டாம் இடத்தின் அதிபதி என்ன தருவார்? ஒருவர் அவர்களுடைய வாழ்க்கையில் அதிகமான கஷ்டங்களையும் அவமானத்தையும் துன்பத்தையும் பெறுகிறார் என்றால் அவருக்கு அவருடைய நடைமுறை வாழ்க்கையில் எட்டாம் இட அமைப்பான செயல்கள் செயல்பட ஆரம்பித்துள்ளது என்று அர்த்தம். ஒருவர் தன்னுடைய நடைமுறை வாழ்வில் அவமானத்தை அதிகளவு சந்தித்துக் கொண்டிருக்கிறார் என்றால் நடைமுறை ரீதியாக அவருக்கு எட்டுக்குரியவரின் திசா புத்தி அல்லது எட்டில் நின்ற எட்டுக்குரியவருடன் தொடர்பில் உள்ள கிரகங்களின் திசா புத்தி நடைமுறையில் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏனெனில் ஒருவர் தன்னுடைய வாழ்வில் சந்திக்கும் அவமானங்கள் மற்றும் மன அழுத்தங்கள் இவர்கள் யாருடன் பழகினாலும் அவர்கள் மூலம் இவர்களுக்கு தொடர் அவமானம், ஏமாற்றப்படுதல், தொடர் அவமானம் மூலம் தவறான முடிவெடுத்தல், திடீர் இழப்பு, விபத்து, கண்டம், உடலில் ஏதாவது ஒரு குறை என அனைத்திற்கும் எட்டாம் இடமே காரணம் ஆகின்றது. இவ்வனத்திற்கும் எட்டாம் இடத்தின் காரணமாகிறது. எட்டாம் இடத்திற்கு சுபர் பார்வை என்பது இல்லை என்றால் மிகப்பெரிய இன்னல்கள் அவர்களுக்கு நீடித்துக் கொண்டே இருக்கும். முற்றுப்புள்ளி. எட்டாம் இடத்துடன் தொடர்பு கொள்ளும் கிரகத்தை பொறுத்தும் அந்த காரகத்துவ ரீதியான பிரச்சனைகள் அந்த காரத்துவ ரீதியான உறவுகள் வாயிலாகவும் அவமானங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகம் உள்ளது. எட்டாம் இடத்தில் சூரியன் தொடர்பு கொள்ளும் பட்சத்தில் அரசு வகையில் அவமானம், தகப்பனால் தந்தை வழி உறவுகளால் அவமானம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. வேலையில் அதிக பாதிப்பு, மேலதிகாரிகள் மூலம் உங்களுக்கு தொடர் தொந்தரவுகள், பிரச்சனைகள் இவற்றின் மூலம் உங்களுக்கு அவமானத்தை சந்திக்க கூடும். முற்றுப்புள்ளி. எட்டாம் இடத்துடன் சந்திரன் தொடர்பு கொள்ளும் பட்சத்தில் தாய் மற்றும் தாய்வழி உறவுகள், தவறான மனநிலை, மனம் தவறான சிந்தனைக்கு செல்லுதல், மனநல பிரச்சனை, மாமியார் வயதில் மூத்த பெண்களால் பிரச்சினைகள், அவமானங்கள் ஏற்பட வாய்ப்பு. எட்டாமிடத்தோடு செவ்வாய் தொடர்பு கொள்ளும் பட்சத்தில் முன்கோபத்தால் அனைவருடன் பிரச்சனை, சகோதர பாதிப்பு, நண்பர்கள் மூலம் பிரச்சனை, அதிக கோபத்தால் இரத்த பாதிப்பு, வாகனங்களில் விபத்து, சொத்து பிரச்சனை, வாகனங்களால் விபத்து, கண்டம் இவற்றின் மூலமாக அவமானங்கள் ஏற்படும். எட்டாமிடத்தில் புதன் தொடர்பு கொள்ளும் பட்சத்தில் தன்னுடைய தவறான சிந்தனை, புத்தி சுவாதீனம் பாதிப்பு, தாய் மாமன் நண்பர்கள் மூலம் பாதிப்பு, நண்பர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுவதன் மூலம் பாதிப்பு, டாக்குமெண்ட் பாதிப்பு சார்ந்த விஷயங்கள் ஆகியவற்றின் மூலமாக அவமானங்கள் சந்திக்க வாய்ப்பு உண்டு. எட்டாம் இடத்து குரு தொடர்பு கொள்ளும் பட்சத்தில் எந்த வகையான குருவின் உதவிகளும் கிடைக்காது. ஆசிரியர்களால் பிரச்சனை, குழந்தைகளால் பிரச்சனை, தவறான இடத்தில் பணத்தை சேமிப்பு செய்து அதன் மூலம் பாதிப்பு, உயிர் பதவியில் உள்ளோர்களிடம் பிரச்சனை பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு உண்டு. சனி தொடர்பு கொள்ளும் பட்சத்தில் வேலையாட்கள் மூலம் பாதிப்பு, வயது மூத்தோர்கள் மூலம் பிரச்சனை ஆகியவற்றால் அவமானங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எட்டாம் இடத்து ராகு தொடர்பு கொள்ளும் பட்சத்தில் அதிக பேரராசையால் தனம் இழப்பு, அந்நியர்களால் பாதிப்பு, அரசுக்கு புறம்பான முறையற்ற செயல்களில் ஈடுபடுவதால் பாதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு.
கேது தொடர்பு கொள்ளும்பொழுது போதை பழக்கங்களால் முன்பின் தெரியாதவர்கள் மூலம் பாதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ராகு மற்றும் கேது உடன் தொடர்பு கொண்ட கிரகங்களின் காரகத்துவம் ரீதியாவும் பிரச்சனைகள் சந்திப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஆகவே ஜாதகர் இதுபோன்ற திசாபுத்தி காலகட்டங்களில் தனக்குத்தானே சுய கட்டுப்பாட்டை வகுத்துக்கொண்டு கண்டிப்பாக பின்பற்றுவதன் மூலம் தன்னை பலவீனப்படுத்தும் செயல்களில் எச்சரிக்கையாக கவனத்துடன் இருப்பது மட்டுமே புத்திசாலித்தனம். எதை மறந்தாலும் நீங்கள் பெற்ற அவமானத்தை மறக்காதீர்கள். எப்பொழுதும் யாருக்கும் தீங்கு என்பதை செய்து விடாதீர்கள். இறைவனை முழுமனதாக சரணடையுங்கள். உங்களின் வாழ்க்கையில் மேன்மையான பலன்களை பெறுங்கள். இதுபோன்ற ஜோதிட தகவல்களை பெற எங்களுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் நேயர்களே.